மாறன் வீரா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. இந்த கல்யாணத்தில் எந்த விதமான சதி திட்டமும் யாரும் போடக்கூடாது. நல்லபடியாக இந்த கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்கணும். நிச்சயம் அடுத்தது கார்த்தியை கூட யோசிக்கலாம். ஏன்னா பிருந்தா இப்போ வந்துட்டாங்க, அடுத்தது கார்த்தியை தூக்கிட்டு போயிட்டா இந்த கல்யாணம் நின்றுன்னு கூட யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட அவங்களுக்கு யோசனையெல்லாம் வந்து சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் நம்ம யார் மேலே கவனம் செலுத்துகிறோமோ அவங்களுக்கு என்றைக்குமே பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன வீரா சொல்கிற, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி வீரா வள்ளிக்கிட்ட எல்லாம் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப கண்மணிக்கு ஒன்றுமே புரியல. என்னடா நான் என்னடா திட்டம் போடுவேன், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதே நான் தான், அது முக்காசி பேருக்கு வந்து தெரியும். இருந்தாலும் எல்லாரும் முன்னாடியும் சபையில் சிரித்த முகமாக நான் நிற்கணும், என் நிலமையை பார்த்தா தான் கோவம் கோவமாக வருதுன்னு கண்மணியோட அசிஸ்டன்ட் டிரைவர் இருக்காங்களே அவங்கக்கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. மேடம் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம், எதை செஞ்சியா நிப்பாட்டுவ? ஏன் தங்கச்சியும் சரி தங்கச்சியோட வருங்கால ஹஸ்பண்டு கார்த்தியும் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காங்க. ஏதாவது சண்டை மூட்டி விடலான்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏதாவது ஒன்று பண்ணி நிப்பாட்டலான்னு பார்த்தாலும் வீரா மாறன் எல்லாரும் ரொம்ப கவனமாக இருக்காங்க. இனிமேட்டு என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். மேடம் வாய்ப்பு இருக்குது மேடம், நீங்கள் யார் கண்மணியாச்சு, கரெக்டு தான்யா, நான் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ நான் தான் இது எல்லாம் பண்ணுறேங்கிறது அவங்களுக்கு தெரியுது. வீரா வந்து ஒவ்வொரு வாட்டியும் என்னை பார்க்குறதே வந்து வேலையாக வச்சுருக்கா. யாருக்கு தெரியும், நான் பேசுகிறத கூட இப்போ ஒட்டு கூட கேட்கலாம். நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப விஜி மாட்டுக்கும் மாடியிலேருந்து இறங்கி வராங்க. இது எல்லாத்தையும் வந்து டைனிங் டேபிள் பக்கத்தில் ஓரமாக ஸ்டோர் ரூம்லாம் இருக்கும்ல, அங்கே உட்காந்தா அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்துடுறாங்க விஜயெல்லாம். என்னக்கா திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மேடம் இவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டா என்ன பண்ணுறது, இவெல்லாம் சொல்ல மாட்டா, அது எந்த பிரச்சனையும் இல்லை. என்னக்கா சொல்கிறீங்க, நான் சொல்ல மாட்டேன்னா நான் சொல்கிறதுக்கு என்ன புதுசாக இருக்குது, நீங்கள் தான் வில்லிங்கிறது வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமேக்கா. நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் உங்களோட செயல்பாடெல்லாம் நிச்சயம் ஜெயிக்கிறதுக்கான சந்தர்ப்பமாக அமையும். சின்னதாக தாலியை காணும் இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட உங்களை தான் தேடி வந்து வருவாங்க. அப்படி இருக்கும்போது எதுவுமே செய்ய முடியாது, உங்களுக்கு விளங்குதா கொஞ்சமாவது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் மட்டும் கேட்குறாங்க. நீங்கள் இப்போ கார்த்தி மேலேயும் பிருந்தா மேலேயும் தான் கவனம் செலுத்துவீங்கன்னு வீராவும் மாறனும் தெள்ள தெளிவாக யோசிக்கிறாங்க. இனிமேட்டு என்ன பண்ண முடியும், பொண்ணு மாப்பிளையும் அங்கே தான் இருப்பாங்க.
அதை விட முக்கியமான நபர் யாரையாவது ஒருத்தரை கூட்டிகிட்டு போனால் இந்த கல்யாணம் நிற்கும்னா அவங்கள தான் நீங்கள் கூட்டிகிட்டு போக யோசிக்கணும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. இப்போ உங்களால் எதையுமே வந்து கிழிக்க முடியாது, அதுதான் உண்மை. நான் போய் சொல்கிறதுக்கும் ஒன்றும் புதுசு இல்லை, வரங்கா அப்படின்னு சொல்லி கண்மணியை நல்லா உசுப்பேற்றிட்டு போகிறாங்க. கண்மணிக்கு யாரை வந்து கூட்டிகிட்டு போகலாங்கிற மாதிரி யோசனை வந்து வருது. ஆனால் யாரை கூட்டிகிட்டு போகலான்னு தெரியவே இல்லை. அட கடவுளே, இதை கூட தெரியாத அளவுக்கு தான் இவ வில்லி வில்லின்னு சொல்லிக்கிட்டு இருக்காளா? அந்த ஐடியாவும் நம்மளே வந்து கொடுத்துட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு விஜய் மாட்டுக்கு திருப்பியும் போகிறாங்க. அக்கா, நான் ஏதோ பொசுக்குன்னு ஏதோ ஒரு ஐடியா வந்து சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் மாட்டுக்கும் ராமச்சந்திரன் மாமாவை கூட்டிகிட்டு போயிட போகிறீங்க. அவர் ரொம்பவே நல்லவர், அவருக்கு ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவதுனா கூட இந்த கல்யாணம் வந்து நின்றோம். கார்த்தி வந்து அவங்க இல்லாமல் தாலி கட்டவே மாட்டாங்க, நீங்கள் மாட்டுக்கும் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணாதீங்கன்னு சொல்லி தெள்ள தெளிவாக விஜய் வந்து ஐடியா கொடுத்துட்டு அங்கேருந்து வேக வேகமாக போகிறாங்க. நான் வரேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது கண்மணிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, விஜய் வந்து சூப்பரான ஐடியா வந்து கொடுத்துட்டு போயிட்டா, அதையே நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் மேடம், ராமச்சந்திரன் ஏகப்பட்ட பேரை டிஷும் டிஷும்னு அடிப்பார், அவரோட பழைய குணம்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பரவாயில்ல, நமக்கு வேறு வழியே இல்லை, அவரை தான் கூட்டிகிட்டு போகணும், சரியா அதுக்கேற்ற மாதிரி நம்ம திட்டம் போடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, யதார்த்தமாலாம் வந்து பிருந்தாவை கூட்டிகிட்டு போகிற மாதிரிலாம் கூட்டிகிட்டு போக முடியாது, இது கொஞ்சம் வித்தியாசமாக திட்டம் போடணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப யோசிக்கிறேன்னு சொல்லி கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.